அதிகாரம் இருபத்தி ஆறு புலால் மறுத்தல். தன் ஊன் பெருக்குதற்கு தான் பிறிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். பிற உயிர்களை துடிதுடிக்க கொலை செய்து அதன் உடலை சமைத்து உண்டு தனது உடலை வளர்த்து தனது உடல் நலம் வேண்டி இறைவனிடம் சென்று வழிபாடுகள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் வைத்தால் எங்ஙனம் இறைவனது அருளை பெற முடியும்? பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. பொருட்பயன் இழந்ததற்கு காரணம் அதனை பாதுகாக்காததைப் போல இறையருளை பெற முடியாததற்கு காரணம் ஊன் தின்னலே. படை கொண்டார் நெஞ்சம்போல் ஒன்றூக்கா ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். கொலைக்கருவிகளை தம் கையில் கொண்டவர் அதனால் செய்யும் கொலையையே குறியாய்க் கொண்டு அதன் வலியையே உணரமாட்டார். அதேபோல் ஓர் உடலை சுவைக்காக உண்டவர் மனமும் அன்பு இரக்கமின்றி அதன் சுவையையே நோக்கும். அருளல்லது யாதெனின் கொல்லாமை கோறல் பொருளல்லது அவ்வூண் தினல். அருள் என்பது யாதெனில் கொல்லாமை. அருளல்லாதது எதுவெனின் கொல்லுதல். அவ்வூண் தின்பது பொருள். ஆதலால் அக்கொல்லுதலால் வந்த ஊனினை தின்பது பாவம். உண்ணாமை உள்ள உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. சட்டத்திற்கு புறம்பான செய்கை செய்தால் சட்டப்படி தண்டனை பெறுவதைப் போல ஊனுண்பதற்காக உயிர்களை கொன்று பாவ செய்கையை செய்தால் நகர் நரகம் அவனை வெளியே விடாது. தினப்பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவாரில். விலைக்கு வாங்கி ஊனை தின்பவரை கொலை பாவம் சேராது. அதனை கொலை செய்தவரையே சாரும் என்று கூறுபவரை நோக்கி ஊன் தின்பதனாலேயே அவர்கள் அவ்வாறு செய்கின்றனர் என்றும் இந்நேர்வில் அக்கொலை குற்றம் கொன்றானையும் தின்றானையும் ஒக்கவே சாரும். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றின் புண்ணது உணர்வார் பெறின். நம் உடலில் சிறிது தோல் உரிந்து சதை தெரியுமானால் அதனை புண் என்று கூறி அருவருக்கின்றோம். வெட்டி வைத்துள்ள புலாலும் பிறிதோர் உடம்பினுடைய புண் என்று உணர்ந்தால் அதனை உண்ணமாட்டார். செயிரின் தலை பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஊன். அறிவுடையோர்கள் உடலை விட்டு உயிர் நீங்கிய பின் அதனை பிணம் என கருதி கருதுவதைப் போன்றே ஊனினையும் பிணம் என்றே கருதுவர். அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. தீயின் கண் நெய் முதலிய அவிகளை சொரிந்து ஆயிரம் வேள்வி வேட்டலினால் வரும் பயன் எதுவாகுமோ அப்பயனை விட ஒரு உயிரை கொன்று அதன் ஊனை உண்ணாமையே ஆகும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். புலால் மறுத்தலை பின்பற்றி ஓர் உயிரையும் கொல்லாமலும் தன்னையும் மரணத்திற்கு எடுத்துச் செல்லாமலும் தனது உடலை சுத்த பிரணவ தே ஞான தேகமாக மாற்றிக்கொள்பவனை எல்லா உயிர்களும் வணங்கும்.